இந்த வார்த்தைகளை கேட்ட நாள் முதலே உன் வாழ்க்கையில் ராஜயோகம் மலரும். உன் பாதை சீராகும், உன் கதி உயரும். நமக்குள் இருக்கும் பக்தி, நல்ல மனது, கருணை, இதுதான் கடவுளின் கதவை திறக்கக்கூடிய வழி. பாபா நம்மை அழைப்பது நம்முள் இருக்கும் அந்த நல்ல பண்புகளுக்காக தான் என்பதை நீ புரிந்து கொள். நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு உச்ச அமைதியை கொடுக்க போகின்றேன். அரசியல் அதிகாரம் அல்ல, அது ஆன்மீகத்தில் உயர்வு. 4 செல்வங்கள் தான் அது: ஞானம், அமைதி, அன்பு, நம்பிக்கை. வெளியில் இருந்தாலும் மனம் உள்ளே இருக்கும் சாந்த நிலைதான் ராஜயோகத்தை காண்பிப்பது. ராஜயோக பாதை எப்படிப்பட்டது? மனதை சுத்தப்படுத்துவது. பழி, கோபம், பேராசை இவற்றை அகற்றி உன் மனதை சுத்தப்படுத்துவது. நம்பிக்கையுடன் வாழ செய்வது. சிக்கல் வந்தால் இது கூட கடந்து போகும் என்கின்ற எண்ணம் வருவது. உன்னுடைய செல்வம், அறிவு, நேரம் இவற்றையெல்லாம் பிறருக்காக உதவியாகவும் பயன்படுத்த தெரிய வேண்டும். தினமும் 10 நிமிடம் என்னுடைய திருவுருவத்தின் முன் அமர்ந்து என்னை மனதில் நினைத்து தியானம் செய்ய வேண்டும். கிடைத்த சிறிய விஷயத்திற்காக கூட எப்பொழுதுமே மனமாற நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். இதுதான் ராஜயோக பாதை. ராஜயோகம் பெற்ற வாழ்க்கை எப்படி? ஒரு இளைஞன் என் கோவிலில் ஒரு வார்த்தை கேட்டான். நல்ல மனம்தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் என்பது. அதிலிருந்து அவனுடைய கோபம், சண்டை, குறைகளை எல்லாம் விட்டுவிட்டான். 3 ஆண்டுகளில் வேலை, வீடு, குடும்பம் எல்லோரும் எல்லாமே முன்னேறியது. அவன் சொன்னான், பாபா சொன்ன அந்த ஒரு வாக்குதான் என் ராஜயோகம் என்று. என்ன அந்த ஒரு வாக்கு? உன் நல்ல மனம்தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ இந்த வார்த்தையை கேட்டது உன் வாழ்க்கை நல்ல நேரத்தினுடைய அடையாளம். இதன் பின்னால் உனக்கு சிரிப்பு, அமைதி, வளர்ச்சி மட்டும்தான் வரும். உன் கதி உயர்ந்திடும் என்று சொன்னேன் அல்லவா? இது என்னுடைய ராஜயோகத்தினுடைய ஆசிர்வாதம். இப்பொழுது அந்த ஆசிர்வாதத்தை என்னிடம் இருந்து நீ சரியான நேரத்தில் பெற்று விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை நடைமுறைகள் இனி ஒவ்வொன்றுமே சிறப்பான மாற்றத்தை பெறும். என் பிள்ளையே, உன் நல்ல மனம் உன் கதவை திறந்து விட்டது. இன்று நீ கேட்ட இந்த வார்த்தைகள் உன் வாழ்வில் ராஜயோகத்தை தொடங்கக்கூடிய அறிகுறிகள். நல்ல பண்புகளை வளர்த்து காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றாய். உனக்கான பல விஷயங்களை நீ மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுது இது எல்லாம் நடக்கும், கிடைக்கும், என் வசம் வரும் என்ற கேள்வி உனக்குள் ஆழமாக ஒரு புறம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இவை எல்லாவற்றிலும் நல்ல நல்ல மாற்றங்களை இக்கணம் முதல் உன் வாழ்வானது காணும். ஒவ்வொரு நிகழ்வும் சந்திக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன் மனதில் ஆழமாக பதியும். பழைய கோபத்தை எல்லாம் நீ விட்டுவிடு. தினமும் நடந்த விஷயத்திற்கு கூட நன்றியை தெரிவி. 6 மாதங்களில் நீ எல்லையற்ற மகிழ்ச்சியை காண்பாய்.
இந்த ஒரு வாக்கு உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமையும். ஒவ்வொரு ஆசீர்வாதமும் இனி முழுமையாக உனக்கு கிடைத்துவிடும். என் ஆசீர்வாதம் கிடைக்க இருந்த தடைகள் எல்லாம் இக்கணம் அழிந்து விட்டது. என்னுடைய கோவிலுக்கு வந்து என் திருவுருவத்தின் முன் நின்று மனமாற உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொட்டினாய். அதற்கான பலனாக தான் இப்பொழுது ராஜ நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். எல்லா ஆசையும் நிறைவேறும் நேரம் இது. நல்லது நடக்கும்.